இந்த இடத்துல வேறங்க க்ரோஸ் பாரு எவ்வளோ
நாங்கள் அந்த அச்சிலம் பட்ட அப்புறம் நாங்கள் இப்படி சாப்பிட வாண்டு போனோம் அடிச்சோம். அதால
இந்த சோடியா புண்ணாக்கள் இதோட தட்டு போட்டு அடிபட்டு பெரிய சவுண்டு வருது.
இங்க கையை பாருங்க.
பிடிங்கி கொண்டு போய் வச்சு வச்சு சாப்பிடுவீங்களோ?
பிடுங்கி வேணா அப்படியே சாப்பிட்றணும், இப்படிலாம் சாப்பிடக்கூடாது.
இங்கே கசுக்கொட்டை இது
கலட்டுறா
டேய் கரை அங்கா இருக்கு வாழைப்பழம். நீங்க
மணல்லாம் இப்போ இல்லாம போட்டு
ஏன்?
இல்லை, அப்போ ஈஸியாக வேறு எங்கேயும் போகும்.
ஓ போ. வணக்கம் ரவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கிறீங்கன்னு நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து இப்போ நாங்கள் அம்பனை வந்திருக்கோம். அம்பனில் என்னதுக்காண்டி வந்திருக்கோம்னு சொன்னால், இங்கே அந்த மரம் முந்திரிக காடு, பெரிய காடு இருக்குது. அதாவது மணற்காடுல தானே, மணற்காடு தானே என்ன அம்பன் மணற்காடு எங்கள் பக்கம்.
இல்லை, அம்பன் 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 அது முன்னு
யார் இந்த மரமுந்திரி எல்லாம் வச்சது?
இது அரசாங்கம் கொடுத்து கம்பி அடித்து தண்ணி கிணறு வெட்டி கொடுத்து எல்லாம் வச்சது வச்சது.
ஆ வச்சது தானா? இல்லாட்டி தண்டவாள வர இல்லை. எப்போ வச்சது இதெல்லாம்?
அது வச்சு 5 வருஷம் அப்படியே இருக்கு.
5 வருஷம். 5 வருஷத்துல இப்போ அந்த இதெல்லாம் வரத்து வாங்கிட்டு என்ன?
வந்து மற்ற எங்களை விதானம் ஏச்சி விதானம் மூலமாக அப்படி கொடுத்தது.
ஆ இங்கால அந்த நாவல் பழமும் பாருது என்ன?
ஓ, நான் பழம்
அங்கே இங்கால் பக்கமா இல்லை அங்கால் மணற்காடு பக்கமா?
இஞ்சால பின்னுக்கு தான்.
பின்னுக்கா?
அது பின்னுக்கு.
அப்போ ஆக்கள் எல்லாம் வருவி நம்ம மரமுந்திரி அப்படிங்க
அப்படி உங்களை பிரச்சனையே ஆக்கலாம் என்ன?
சும்மா வந்து பிடுங்கி சாப்பிட வரணும்.
அது பிரச்சனை
ம் இது என்ன பிடுங்கி ஏதாவது விற்பனை அந்த மாதிரி ஏதாவது இருக்கா இல்லாட்டி?
இல்லை. அது அந்த கசக்கோட்டையை விற்கலாம் தானே, அது அதை விற்கலாம்.
ஓ அது அரசாங்கம் தானே செய்யணும். இந்த
இல்லை, அது இங்கே எங்கடையாக கொடுத்துனே எங்கடையாக கொடுத்தேன்.
அது நீங்கள் இங்கே இருக்கிறாங்களோ செய்யலாம், வேறு யாரும் வந்து அப்படி செய்யலாது.
சரி, அப்படியே ஒன்று ரெண்டு கேட்டாலும் அது சனம் ஒத்து கொடுக்குது.
கொடுக்கணுமா?
அப்போ நீங்களும் அப்படி பிரச்சனை இல்லையேன்னு.
ம் நாங்கள் அப்படி நாங்கள் சாப்பிட வந்தோம் நாங்கள்.
சாப்பிட அங்கே தனியாக அந்த வேலி அடைச்சிக்கிறோம், அது தனியாக அங்கே காஜு.
ம்
இல்லை, எல்லாம் அப்படி எல்லாம் அரசாங்கம் தான்.
எல்லாம் அரசாங்கம் தான்.
கொஞ்சம் பேருக்கு கம்பியில் அடிச்சு அடித்து கொடுத்தவங்க, இந்த கொஞ்சம் பேருக்கு சும்மா கொடுத்தவங்க, அப்படி இப்படி.
ஆ சரி சரி. அப்போ சொந்தம்னா தனியார் கூடிய காணி இருக்கேன்.
ஓ, இது இன்றைக்கு இந்த கன்னியம்மன் வெட்டாப்பழ அந்த பூசை.
ம் இங்கே தான் என்ன பொங்கலா? ஆ பூசா. இப்போ போகிறதா அது நீங்கள் திங்கக்கிழமை?
இல்லை, அது ஒவ்வொரு நாளைக்கு இப்போ 8 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும்.
ஆ ஆ இப்போ எத்தனை மணி பொங்கல் தருவீங்க எங்களுக்கு?
8 மணிக்கு போகலாம். ஆமாம், நிற்கிறோம். அப்போ 8 மணிக்கு தெரியுமே
8 மணிங்க. நாங்கள் அக்கடையில் போடுவோமே.
போடுவீங்க.
8 மணிக்கு தான் பூச முடியும்.
8 மணி தான் இந்த படிப்பு தான் இருக்குது தானே.
அந்த நாங்கள் லைட்டாக உப்பு பார்க்கல,
ஆ
அது பார்க்கல, கடவுள் படைக்காம கொண்டு போய் பார்க்கல அது.
கோயிலுக்கு பார்க்கல, கடவுளுக்கு உப்பு புளி இல்லை.
ம் இப்போ வெட்டாப்பில் இப்போ இல்லையா நீங்கள் திங்கக்கிழக்காம? திங்கக்கிழமை தான்.
அதுங்க மகன் போகணும்னு நினைக்கிறேன்.
ம் போகிறீங்களா? ஆ
போகிறீங்க குமணன் வேனில்
குமணன் போவான், நான் நிற்கிறபடியாக போவான்.
ஆ சரி, அப்படி போயிட்டு வா.
இவரை போல மேலே எடுத்து வச்சு ஓடுறாரு கொழும்புக்கு.
ஆ இப்போ என்ன சொல்ல வந்த நீங்கள் இடையில இந்த மர கதையை மாதிரி என்ன சொல்ல வந்த நீங்கள்? அப்படி காட்டி சொல்ல வந்த நீங்கள்?
இல்லை, அந்த அரசாங்கம் கொஞ்சம் பேர் கம்பி கொடுத்த, கொஞ்சம் பேருக்கு முதல் கொடுத்தா கம்பி விட்டு போடல.
ம் ஆ
அப்படி பிடிச்சது.
ஆ
மற்றது பானை கொடுத்து பானைக்குள்ளே வச்சு தண்ணி ஊற்றி அந்த உண்டாக்குறதுக்கெல்லாம் ஒரு உற்சாகமாக செய்த
ம் இந்த மணல் பிரதேசத்தில் மட்டும்தானே வளரும் இல்லை வேறு வேறு இடங்களும் கூட?
மணலில் கொஞ்சம் உஷாராக வரும்.
ஆ ஆ இன்னும் எத்தனை மாதம் இருக்கும்?
மற்ற இந்த வேரோட்டம் கூட தானே, மற்ற அது இருக்கும் கொஞ்சம் காலத்துக்கு.
இன்னும் 2 மாதத்துக்கு அந்த பழம் இருக்குமா?
2 மாதத்துக்குள்ளே இருக்கும்.
ம்
சீசன் முடியுதானே.
சரி, ஓகே, போயிட்டு வரோம் என்ன நாங்கள்.
சரியா.
ஓகே, வேறு என்ன வேறு கதை சொன்னீங்க? வேறு போகிறது?
இந்த மணல் இல்லோ, அப்போ ஈஸியாக வேறு எங்கேயும் போகும்.
ஓ
இப்போ உங்களோட பக்கம் வீட்டு இடம் எல்லாம் அப்படி இல்லை தான்.
போகுமா விலங்குகள்? ஆ
மண்ணை பக்கம் உருட்டி போயிடும்.
ஆ
ஆ
கல் மண்ணுன்னா கொஞ்சம் கஷ்டம் இல்லை.
விளாங்குது விளாங்குது. சரி போயிட்டு வரோம் ஐயா.
போட்டாங்க ரைட். சரி மற்றது அப்பா என்னங்க மக்கியல் படிக்கிற நடக்காக்க
ஓகே, யாராவது இந்த சேனல் புதுசாக வந்து நீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ
போயிட்டு அம்மம்மா விட்டு மக்கியல் படிக்காத நாளை வா.
இப்படியே ஓடுவேன் இல்லை மக்கி கதையெல்லாம் போடுவேன் வாங்க.
சரி.
சரி
ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மன் கோயில் ஒன்று இருக்குது. இதெல்லாம் அந்த பொங்கல் நிகழ்வு நடந்து ஒன்று இருக்குது. போன முறை அண்ணாவோட வந்தேன் நான். என்ன
அண்ணா வந்தீங்க.
அப்போக்கு பெருசாக சீசன் இல்லை, என்ன குறைவு என்ன
நான் அண்ணா வரைக்கும் கடைசியாக தான் வந்து.
இல்லை, முதல்ல வந்துட்டோம் நாங்கள்.
ஆ ரைட், அண்ணா வரைக்கும் நேரத்துக்கு வந்துட்டோம். அண்ணா அந்த அண்ணா எங்கேயோ பார்த்து வந்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆரம்ப சீசன் துவங்கிக்கு வந்தோம் நாங்கள். ம்.
காலை நேரத்துக்கு வந்தாங்க, வெயிலுக்குள்ள வந்து நின்று கொண்டு போனாங்க.
ஓ காலம் அம்மா பட்ட பாடந்துரு. இப்போ நல்ல ஒரு மழை பெய்யுது, இப்போ கொஞ்சம் போயிருக்குது. அங்கால நாவல் காடு என்ன பின்னுக்கு
ம் அண்ணா ஓ நாவல்காடு
அந்த மணல் உயர்ந்த மாதிரி இருக்குது அங்கால் பக்கம். அதான் அங்கே கரை பக்கமா?
அது அது மனக்காடு, உயர மணல்லாம் இப்போ இல்லாம போட்டு.
ஏன்?
அரசியலுக்கு போகண்டாம், அரசியலுக்கு
ஆ இல்லை, மண் அள்ளி போட்டாங்களோ அதை சொல்லுங்க.
நல்ல பாட்டு குறைஞ்சிட்டு பயங்கரம்.
ஆ அதானே இருக்கிற இங்கே யாழ்ப்பாணத்திலே பாலைவனம்னு சொன்னால் அதானே நாங்கள் சொல்கிறோம். நாங்களே என்ன
இலங்கையில் வேற எங்கேயும் இருக்கா பாலைவனம்?
இல்லை இலங்கையிலே இல்லையோ, யாழ்ப்பாணத்துலாம் இருக்குன்னு சொல்கிறோங்களா?
பாலைவனம் ஒன்றா யாழ்ப்பாணம் இதை ஒன்று எனக்கு தெரிஞ்சு இதை ஒன்றா இருக்குன்னு நினைக்கிறேன்.
பாலைவனம்னு சொல்லல அது, பட் ஆனால் பாலைவனம் மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு.
பாலைவனம் சின்ன பாலம் எங்கால போனால் அப்படியே கடல் தானே.
ம்.
என்ன இந்த உள்ளுக்க வந்தா திருப்பி வெளியில போடுறாங்க கஷ்டம்.
இதுக்குள்ள என்ன பாதையில் தெரியாது என்ன?
முந்தி நாங்கள் வரைக்கால ஒரு பெரிய மரம் ஒன்று இருந்தால் மரத்தை அடையாளம் வச்சு வர்றது.
ஆ அப்படியா?
இப்போ அந்த மரம் இல்லை.
நல்ல மரங்கள் எல்லாம் இருக்குது, பச்சை பசங்க. என்ன இது கள்ளி மரமா?
கல்லியா நாகதாலியா தெரிஞ்சா இங்கே பாலப்பழம்.
அங்கே இருக்குது வாழைப்பழம். நீங்கள் என்ன பக்கத்தில் வாழைப்பழத்தை வச்சோன்னு நீங்கள் வேறு அங்கே அங்கே விழிக்கிட்டேன்.
அது
நீங்கள் வாழைப்பழம் தானே இது வர
பாலப்பழம்னா நினைக்கிறேன், இலைய பார்த்தா பாலப்பழம் வேற தான் இருக்கு.
பாப்போம் கிட்ட போய் இஞ்சி பாருங்க என்னென்ன பாதை சொல்லுங்க யாராவது. டேய் இது வாழைப்பழமோடா தம்பி? தம்பி
அது வாருக்கா சாப்பிடுப்பா.
நீங்க என்ன சாப்பிடுவாங்க?
ஏண்டா
என்னென்ன பழம் தெரியாது. ஓ, இது வாழைப்பழம் தானோ?
நீதான்
பாலப்பழம் கவனமாடா,
வாஞ்சரையோ
ஒன்று அஞ்சு தர தம்பி.
செருப்பு போடையில கவனம்.
வாழைப்பழம் மரம் கூட இங்கே இருக்குது, உங்களுக்கு தெரியாம போடுவேன், உங்களுக்கே தெரியாது இருக்குது.
என்ன தாங்க ஈச்சம்பழம் நிற்குது.
ஈச்சம்பழம் எல்லாம் படுங்கோ.
வாய்க்க போட்டு பார்க்குறேன். இல்லை கோயில் பக்கத்தில் இருந்தாப்பா நாங்கள் ஹாஸ்பிட்டல் அம்மன் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில்.
கேமராமேன் தான் பிடிங்க.
சரி எனக்கு சேட்டை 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 கலட்டுறா
இஞ்சிட்டோ டேய் டேய் சேட்டை கலட்டுற.
சரி,
சேட்டை கலட்டுறா.
டேய் கரை ஃபுல்லாக கரை ஃபுல்லாக முசுறா.
ஒரு திரும்ப தட்டுறேன் திரும்ப தட்டுறேன் திரும்ப என்ன தட்ட
அண்டைக்கும் தான்
இஞ்சி
விடண்டா இருக்கு. அஞ்சு எனக்கு
இஞ்சி ஏறி விட்டு காலில் இல்லை.
ஏய் ஏஞ்சிக்கல போதலா தட்டுறா.
அண்டைக்கும் தான் சொல்லலாம்டா. இந்தாங்க, நான் உங்களுக்கு
பழமா போய் நிற்குமா முசுறு நிற்கு.
அப்போ இது பாலப்பழம் தான். ஏன்டா முசுறு அந்த இனிப்பு சாப்பிட தான் வந்து நிற்கிது என்ன?
தட்டு சேட்டை தூக்கி தட்டு.
இதான் கொண்ட பிடிங்க நீங்கள்
சாப்பிடுங்க, இருந்தா நான் சாப்பிட்றேன்.
முதலாவது நீங்கள் சாப்பிடுங்க.
ஆ
அந்த வாழைப்பழம் தான்
வாழைப்பழம் இங்கே பால், இந்த பாலாம் வாயில் ஒட்டும்.
இங்கே. ம்
நான் தேங்காய் எண்ணெய் பூசிட்டு வாய்க்கு சாப்பிட்றேன்.
யாழ்ப்பாணத்தில் இங்கே தான் பழப்பழம் இருக்கு போல என்ன?
அது வறண்ட பிரதேசம் கூட இருக்குது.
ம்
ஆனால் அப்படி சொல்லல, வன்னி ஈரப்பு தானே, வன்னியில் கூட இருக்குது தானே, யாழ்ப்பாணம் இருக்குது.
இல்லை, யாழ்ப்பாணத்துலன்னு சொல்கிறேன். இங்கே தான் இருக்கு போல, வேறு இடம் இல்லை போல.
சில மரங்களுக்கு வாங்க, இப்படி கையுக்கு இறங்கும், இப்படி இறங்கி இறங்கும்.
ம் இந்த நாதாளி பழம் இருக்குல்ல, அதான் இருக்குல்ல,
ஆதாளி பழம் அந்த இங்கே இதுக்குள்ள நாங்கள் காணையில் ஒரு நாளும் இருக்கலாம், எங்களுக்கு தெரியாது.
இருக்கு சில நேரம். அட இந்த மாதிரி இடங்கள்ல நாதாளி மரமும் முளைக்கிறது.
ஏன்னா நாங்கள் இந்த கஜு சீசனுக்கு மட்டும்தான் மாறினாங்க.
ஆ
மற்ற சீசனுக்கு இந்த இடத்துக்காரரை கேட்டால் தான் தெரியும் நினைக்கிறேன்.
ம் நல்ல அழகான இடம் என்ன. நாங்கள் வந்து டைமும் நல்ல கணக்காக டைம் பார்க்குறதுக்கு பச்சை பசு ரெண்டு இருக்குது.
பழம் தெரியுது, பழம் தெரியுது.
ஆ ஓடுறீங்களோ? இது தொண்டை கரையாக இருக்கும் இல்ல பழம்.
அண்டையோ சிவப்பு பழம் சாப்பிட்டா கரை இறக்காது.
நாங்கள் இங்கே வந்தோம்னு சொன்னால் அதுதானே மரங்கள் என்ன.
இதான் கஜு மரம்.
வாங்க அப்படி போவோம்.
போகக்கே தெரியுது பாருங்க, மேலே பச்சை பழம்
என்ன இங்கே போத்துகள் எல்லாம் கிடக்குது?
போதில் டின் மீன் போல இருக்கு.
அது மீண்டின்.
மீன் டின் அதான் முதல் பழம் வேற 1000 ரூபாமோ.
நீங்கள் தான் வேறு யார்?
போன வரையும் வந்தாங்க, நான் தான் அஞ்சு கொடுத்துறேன்.
பழம் வந்து கண்ணுக்கு தெரியும்.
இங்கே பாருங்க, இங்கே கீழே கீழே கிடக்கு. இங்கே மரத்துக்கு கீழே மேல் பழம் தான் சாப்பிடணும்.
இங்கே
வேண்டாம், மண் இதாக இருக்கும். ம்
இது பேக்கில் போடுவோம்.
இது வந்து பயோட்டு நல்லா
மேலே லாஞ்சா
ம் வச்சிருங்க வச்சிருங்க.
ஜாது பேக்கை போடு நீ. மேலே போய் நல்ல பழம் வாஞ்சா.
இது பெரிய பேக்கு கொண்டு வந்துருக்கிறீங்க என்ன?
அன்றைக்கு
இந்த கொட்டையெல்லாம் இங்கே கீழே விழுந்திருக்குமோ இல்லை மரத்தோட கிடக்குமோ?
கீழே முறிச்சு எடுத்துருப்பாங்க.
ஆ அதானே மெயின் சாமான் என்ன.
ஆனால் இதுக்கு முசுறு நிற்கிது, ரெண்டாலும் விட மாட்டோம்.
அங்கே பாருங்க, அந்த கொட்டையெல்லாம் மேலே இருக்கு பாருங்க, பச்சை கலரில். முசுறு கூடவா?
ஓ முசுறு கூட என்ன
எங்கே நான் சிவப்பு பழம் எல்லாம் காட்டுனீங்களா? அதுங்க ஆ
இல்லை உங்களுக்கு படையில
படையில இப்போ போவேன் பாருங்க. அதுக்கால போ.
சிவப்பு கலர்லாம் சாப்பிடணும். எனக்கு மஞ்சள் வேண்டாம். அங்காலே வாங்க, அங்காலே சிவப்பு கலர் விடுங்க.
வாங்க சிவப்பு அஞ்சு நேரமா.
என் சிவப்புக்கும் மஞ்சளுக்கும் என்ன வித்தியாசம்?
சிவப்பு வந்து இனிக்கும், இது
சிவப்பு கொஞ்சம் நல்லா இனிக்கும்.
இது கணக்கா சாப்பிட தொண்டை கரை இருக்கிறது இல்லை, நாவல் பழம் மாதிரியே.
அந்த உப்பு தண்ணிக்க போட்டு சாப்பிட்றது.
ஆ
சிவப்பு வந்து இனிக்கும் நல்லா.
நாவல் பழம் மாதிரியே தொண்டை கரை இருக்கும். இது என்ன ஒரு 2 மாதத்துக்கு சீசன் இருக்குதான். இந்த வெளிநாட்டுக்கார வார சீசன் தானே வந்து இருக்கா பாருங்க. இந்த அம்பன் சொன்னா தெரியும் எல்லாருக்கும்.
ஆனால் நாங்கள் போட்டு பார்க்கவே தான் அன்பு.
இந்த பக்கம் தானே இப்படி இது கடைசியாக வந்து நாங்கள் இதுக்கே வேண்டிய சிவப்பழம் தொங்கல் ஆஞ்சினாங்க. இல்லை இப்படி அங்கே போவோம், உள்ளுக்குள்ளுக்க போவோம்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த கொஞ்சம் கொஞ்சம் துவங்கி இருக்குது. இதில் பார்த்தால் தெரியும் உங்களுக்கு. இங்கே கசுக்கொட்டை, இது இங்கே தான் கஜிப்பழம் இருக்குது. இந்த கொட்டைக்கு பயங்கர மதிப்பு. என்ன சொல்லுங்க, இதை தான் பிடிங்க அந்த நட்ஸ் வரத்து போட்டு நல்ல.
உடனே நட்ஸ் வரத்து போட்டு தான் வேலை
ஆனால் வேலை கூடாது.
வேலையோட பேக் பண்ணி எடுக்கணும். அதில் ரெண்டு ஒன்று பேக் பண்ணி எடுப்பாங்க, ஒன்று அவிச்சு எடுப்பாங்க, அவிச்சு உடைப்பாங்க.
ம் நாங்கள் அப்படி அந்த சோத்து பழம் பிடுங்க போவோம். இந்த மரத்தில் கூடுதலாக கேயெல்லாம் கிடக்குது இந்த மரங்களில்.
நாங்கள் பஸ்
இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
இப்போ சீசன் இல்லை தொடங்குது.
விடியற வேலைக்கு வந்து ஆஞ்சிருவாங்க அந்த
உங்கள் அதில் வேறுங்க சோப்பு பழம் இருக்குது. ஆ
கண்ணு குத்து.
தேடுகள் முயற்சிக்கு பிறகு
ஓ, கண்ணை தேடுதலுக்கு பிறகு சோப்பு பழத்தை கண்டுபிடிச்சாச்சு.
என்னங்கிற நடைய பார்க்க தெரியும். நடந்து நடந்து கால் எல்லாம் நோவு
ம் சோப்பு பழம் எவ்வளோ காலம் அந்த பழத்து இருக்கும்? இல்லை, எவ்வளோ காலம் செல்லும் இந்த மஞ்சளும் சோப்பாக வர்றதுக்கு?
எல்லாம் மஞ்சள் சிவப்பாரி நான் இது இனம் பண்ணி நினைக்கிறேன். ஏன் இதில் ஏன்னா இதில் வேற ஒரு இதுவும் இல்லை,
அப்படி இல்லை.
ஓ, இதுல வந்து ஒரு மஞ்சளும் இல்லை,
ஒரு மஞ்சளும் இல்லை.
ஓ, அப்படித்தான் போல. ஒவ்வொரு கலர் என்னங்க இருக்கு போல.
பச்சை மஞ்சள் சோப்பு.
ஆ உங்க பாருங்க, கட்டன் சிவப்பு இஞ்சி பார்த்தா தெரியும். அவனை பிடுங்குங்க. அதில் இஞ்சி பாருங்க, கட்டன் சிவப்பு.
குடிங்கன்னா கடிக்கும்.
பிடுங்கினோன்னா அப்படியே சாப்பிட்றணும். இப்படிலாம் சாப்பிடக்கூடாது. பாய்க்கையே போட்டுறணும்.
இது அந்த கஜிக்குட்டியை தானே வச்சு முந்தி பச்சை ஊத்துறவங்க.
பச்சை ஊற்று உடனே உடச்சு குத்துவோமா?
விஷ கேட்குறீங்க.
உடனே உப்பை குத்தலாம்,
அது பச்சை ஊத்துறது இல்லை, அதுண்ட பாலால் அப்படி கிடைக்கா அவிஞ்ச வஞ்சி தான் வரும்.
அவிஞ்சும்.
ம்
பழைய காலத்து பச்சை குத்து முறை
அது மாறணும் தான் ஒரு காலத்தில் எப்படியும்
அவிஞ்சு மாறும்.
நல்லா இருக்கு.
சோப்பு எப்படி இருக்கு?
ஊற்றணும் அந்த இது. உங்கள் கேமராமேனை பிடிங்கி கொடுங்கோ, அவன் நாளுக்குங்கோ சிரிக்கிறான் முன்னால் வந்து. அருமையாக இருக்குதுன்னு அந்த இப்போ புழிஞ்சு வேற தண்ணியை குடிக்க நல்லா இருக்கும்.
ம்
இதோட சாப்பிடுக்க அந்த தொண்டை இறையா இருக்குது. இஞ்சால இருக்கிற மஞ்சள்.
ஓ, இது எவ்வளவு இதுதான் இருக்குது, மஞ்சள் பச்சை சோப்பு மாதிரி.
ம்
இந்த வேகில் போட ஆஞ்சி போடு, போய்க்கா போடு.
பச்சையும் இருக்கும். இஞ்சால பாருங்க, எல்லாம் மஞ்சள் ஒன்று பிடுங்கி சாப்பிடுவோம்.
சரி முசுறு ஒன்று இல்லை தாண்டி.
இல்லை இல்லை,
இங்கே பாருங்க, இதில் மஞ்சள் இல்லை, சோப்பு தான் இனிப்பு கூட.
சிவப்பு இனி பயங்கரமாக நல்லா இருக்கு.
புழிஞ்சா ஊற்றணும். இங்கே இங்கே பாருங்க, தண்ணி மாதிரி ஊற்றணும் பாருங்க.
ஏன்னா ஒரு தண்ணி இல்லையா?
ம்
பார்த்துங்க, ஒரு தரம் கஜிப்பழம் வந்து பிடிங்கி கொண்டு போகிறீங்களா?
ம்
விற்கிறது கொண்டு போகிறவங்களா? அப்படி இல்லை என்ன கஜிப்பழம் விற்கிறவங்களா?
பழம் விற்கிறது
அப்படி நான் தான் பார்க்கல விற்கிறது. ம் இது பயங்கர இனிப்பும். பழத்துல கலரை பாருங்க.
காட்டு இனிப்பு. ம்
அதான்டா இதுக்கு தொண்டை கலராக இருக்கும் போல. இஞ்சி பாருங்க, அது பிடிங்க கொண்டு வர இஞ்சால முசுறு இல்லை போல என்ன.
சரி இல்லை, ஆனால் அங்கே இடையே கணக்கு உண்மையான இது இப்படி தான் இருக்கும் பார்க்க.
ம் அது கொட்டியோட பேர். இதை பிச்சா தான் இந்த பால் வரது. என்ன
ஓ முறிஞ்சினுங்களா பால்.
கவனமாக இருக்கணும் இதில்.
ம்
இந்த இது இந்த உள்ளானே விட இந்த தண்ணி நல்லா இருக்குல்ல, என்ன நல்லா இனிப்பா இருக்குது.
ம்
இந்த தசையை விட அந்த தண்ணி தான் நல்லா இருக்கும்.
ஓ, தண்ணி நல்லா இருக்கும்.
அந்த புளிஞ்சு புளிஞ்சு போட்டு குடிக்க
ம்
உங்களோட அண்ணா சொன்ன மாதிரி தேவைக்கு மட்டும் வாங்கிட்டு போங்க.
ஆனா
ஆனால் நாங்கள் தேவைக்கு மேலால ஆயிரும்.
நடுவுக்குள்ள பாருங்க எவ்வளோ சோப்பு இருக்குன்னு.
உள்ளுக்க போக போகிறோம்.
ஆனா என்ன போடுறோம் முசுராலாம் பயமா இருக்கு.
சரி இப்போ உள்ளுக்க போனால் தான் கண்டென்ட் ஆகும்.
நான் உள்ளுக்கு எங்களை தடி வரும் போகிறோம், நீங்கள் போங்க.
எது
எங்களை தடி வரும் உள்ளுக்க,
உள்ளுக்க வாங்க, உள்ளுக்க எல்லாம் இருக்குல்ல, நல்லா இருக்கு.
நீங்கள் வாங்க. இங்கே வேற இது வேறுங்க, அது பெரிய கேமரா.
நானும் வர மாட்டேன்.
அந்த பக்கத்தால் வரும் வாங்க, அந்த பக்கத்தால் வரலாம். அந்த அதால வந்தான். சரி கீழே மிதிக்காத பழம் இருந்து ஆய் கீழே மிதி விடுது காலுக்கு அநியாயமாக போயிடும்.
வேறு பிடிங்கி கொண்டு போய் வச்சு வச்சு சாப்பிடுவீங்களோ?
இது இப்போ ஒன்றோ படிக்கல இருப்பாங்க. இந்த வாரம் நாங்கள் ஏம் செய்வோம் கொண்டு பார்க்குறோம். வேணா அது
ஜாம் செய்கிறதா இல்லை?
ஓ என்ன கடிக்குது வெள்ளத்துலேருந்து பார்த்தா மூசு.
ஐயோ சரி தொண்டை
தொண்டை எதை இருக்கிறது இருக்கும்.
ஆனால் மழை பெய்யுது ஃபுல்லாக ஈரமாக இருக்கு. என்ன
ஆனால் பயங்கர முசுறு, மழை பெய்தாதான் முசுறு கொஞ்சம்.
இது மற்ற அந்த இனிப்பு பழம் இல்லை, கட்டாய முசுறு நிற்கும்.
நான் சரியில்லை.
போனோம் நீங்கள் அம்மா கொண்டே கொடுத்தனீங்களே இல்லை, என்ன சொன்னோம் அப்படி இருக்குது?
ஆமாம், நல்லா இருந்தா. கூடுதலாக இந்த இதெல்லாம் வன்னி பக்கங்களை தானே கூடுதலாக வளர்க்குறவங்க.
சரி வன்னி பக்கம் அந்த மன்னார் போகிற ரோட்ல எல்லாம் இருக்குல்ல பெரிய ஃபார்மே இருக்கு.
முல்லைத்தீவு
அது
ஓப்பண்ணா ஆ
இதைய பார்த்தா தெரியும் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி.
இங்கே இருக்கண்ணா உங்க அந்த அதில் சோப்பு
போன அப்படி
ஆனால் வெயில் காலத்துல உள்ளுக்க வந்தால் நல்லா இருக்கலாம் மடிவா.
என்னடா ஆ
வெயில் காலத்தில்
இருக்கலாமோ?
உள்ளுக்க இருக்கலாம், அப்படியே வந்து நல்லா இருக்கும்.
இது
அது ஒரு அளவான மேத்தில் இருக்கலாம். அதுக்குள்ளே போனால் முசுருட்டு தான் காட்டுவாங்க.
ஏய் வாங்க அப்படியே உள்ளுக்க வாங்க, அப்படியே உள்ளே வாங்க, வேற உலகத்தை காட்டுறேன்
அண்ணா போட்டாங்கண்ணா.
உங்களுக்கு பயம் மேலே கிடக்குதுல்ல.
வாங்க. உள்ள கொண்டு இல்லை நான் நிற்கிறேன்.
இது இப்படி நாங்கள் தசை சாப்பிடக்கூடாது.
சரி கசப்பு எங்கே இருக்குண்ணா சோப்பு? கண்ணுக்கு குத்துது வாங்க.
இங்கே வா, இங்கே வா கேமராமேன், இங்கே வா,
இதுக்கால வாங்க, இதுக்கால வா, யாது பயம் இல்லை வா, இதால வா.
இங்கே இங்கே கேமராமேன். இப்படி மரத்தோட காட்டுவோம் சிவப்பு, கடும் சிவப்பு வந்து வேற.
கண்ணுக்கு சோப்பு இந்த
இங்கே வேற, இங்கே பாருங்க கலரை.
அப்படி மாதிரி இருக்குல்ல
அப்பள் இது ரம்புட்டான் என்ன எம்புக்கா மரையும் கிடக்கு இடையில பார்க்க.
இருக்கு.
இந்தா சாப்பிடு, தரமாட்டோம்.
ம் ஆசையை சாப்பிடுங்க.
லைட்டாக வீடியோ முகம் பெருது கொண்டு பார்க்கணும்.
ஏண்டா
தூக்கியில் பிடிச்சது.
இங்கே இங்கே இங்கே
அப்போ திருப்பி செய்யக்கா கையில் இது வேண்டாம் முகம் எடுக்கிறது.
என்ன ஒரு இங்கே பாருங்க, புளிய புளிய தண்ணி ஊற்றுனது பாருங்க. இங்கே தேசிக்காய் புளி மாதிரி தான் ஊற்றுனது,
அது சதுரே வாடா டே, ஏண்டா இதால சுற்றி வான்ற நீ ஏன் உள்ளால வார?
அந்த மாதிரி இருக்கு.
மஞ்சளை சாப்பிட்டு பாருங்க அப்படி இருக்குன்னு.
மஞ்சள் நல்லா இருக்குமா?
இது கொஞ்சம் கனிஞ்சிட்டு இந்த மேற்ப இது அசீது வாங்கணும்.
எது இந்த பழம் என்ன?
ம் சோப்பு இதுக்கு அப்படி வித்தியாசம் ஒன்று வேறு
இது நிற்குது.
இனிக்குதா?
ம்
மஞ்சள் எல்லாம் கனிஞ்சு நிற்குது என்ன?
இஞ்சோட திறமை என் ஃபோட்டோ சுட்டு பாருல, கஞ்சி பழத்தோட ஃபோட்டோ பிடிக்க.
வாராங்க
ஆ நான் வந்துடு பிடிச்சாச்சு.
ஏ வாராங்க தெரியுமா? நீ வெட்டிங் ஷூட்டு கிளம்பிடுவாங்க.
மரம் ஒன்று கண்ணை குத்துது வந்த உடனே. நல்ல சோத்த பழம், சின்ன பழங்கள்லாம் பயங்கர சோப்பாக இருக்கு வேறு. கொஞ்சம் கீழே நிலத்தோடு இருக்கு வேறுங்க. நான் சாப்பிட்டு பாருங்க நீங்கள். அது இனிப்பு இல்லைண்ணா, இது இனிப்பு இல்லைண்ணா.
இல்லை முதல் நீங்கள் சாப்பிட்டு. இல்லை இது கல் மாதிரி கிடக்கு, கல் மாதிரி கிடக்கு.
கல் சோப்பு பழம்னா கல் மாதிரி கிடக்கு.
இல்லை பாப்போம், இங்கே நைஸான பழம் இருக்கணும்.
ம்.
இதே இதாவது பழத்தட்டு தானே. ஆனால் இந்த மரத்தில் அந்த சின்ன பிஞ்சும் சிவப்பாக தான் இருக்கு. என்ன சிவப்பு இனாம் நினைக்கிறேன் இது.
ஓ அப்படியே தான் இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே கண்ணுக்கு தெரிய தூரம் புள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கஜி மரம் தான் கிடக்கு. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மரங்களுக்கு மேலே இருக்குது.
இது ஓ அங்கே நேரம் நான் கடற்கரை.
அங்கால கடற்கரை என்ன
இப்போ இஞ்சால போனால் நாவல் நாவல் பழம், நாவல் பழம்.
என்ன நாவல் பழம், அதான் மணற்காடு.
ம் நாவல் பழம் இதுக்காக தான் போகணும்.
நாவல் பழம் துவங்க தானே போகுது கொஞ்ச நாள். ஆ
என்ன கையும் முடிஞ்சு சீசன் முடிய வெள்ளை கோயிலோட நாவல் பழம் தொடங்கும்.
ம்.
இனி பழங்கள்ட்ட சீசன் தான். வைகாசி பழம் தான் பழம் தானே. இப்போ பாலப்பழம் வீரப்பழம் இருக்குது. ஈச்சம்பழம் முடியுது. ம் ஈச்சம்பழம் முடியுது. இனி வீரப்பழம் எங்கள் மன்னர் ரோடில் 46 அது கட்டையை போனீங்கன்னா வீரப்பழம் ஆயிடும். இந்த ஆமி கேம்போடு இருக்குது. 4-5 மரம் தான் அதில் இருக்குது வீரப்பழம். அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆஞ்சா
ஓ நல்ல பழம், அந்த மாதிரி பழம்.
ஆஞ்சிட.
அதான் தொண்டை காட்டு வேணாம் குடிக்க.
ஓ கொஞ்சம் கணக்க சாப்பிடல அது.
ஆனால் சிவப்பு பழம் கொஞ்சம் கட்டு
தண்ணி குடிக்க முடியுது இல்லை, நல்லா இருக்கும்.
இல்லை இல்லை ஓகே, எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
கோயில்.
நல்ல சோத்த பழம் நல்லா இருக்கு, கூட சாப்பிட்டா கட்டும்.
ஆ அதான்.
நாவல் பழத்தின் இதுதானே அதுக்கு
ஆ அதே மாதிரி.
இதில் இந்த 2-3 இனம் இருக்குண்ணே. சிவப்பு மஞ்சள் பச்சை அப்படி.
ஆ மஞ்சள் இருக்குது, சிவப்பு இருக்குது, அது கொஞ்சம் கூட
சிவப்பு தான் இனிப்பு கூட என்ன. ஆனால் ஒரு பழத்துலேயே அந்த விதையை காணையில் நட்சா காணையில்
அந்த மேலான வரும், அது விழுந்துட்டு போகிறாங்க.
பழம் மட்டும் தான் இருக்கு. விழுந்துட்டே முறிச்சு விடுங்கிட்டாங்க அவளுக்கு ஒரு
விளையில பிடிக்கின்றோம்.
ஆ அது அந்த கசுக்கொட்டை விற்கிறதுக்கு கொண்டு இல்லை.
ஆ அது இந்த நட்டாக்களுக்கு நட்ட வேறு வேறு ஆக்கள் வந்து பிடுங்கல. அது எல்லாரும்
ஏதாவது இப்போ இங்கே தேகம் போய் பிடுங்க அங்கே
இஞ்ச ஆக்கள் பிடுங்கலாம், வேற தூரத்தில் வந்து சும்மா வந்து இதுக்காண்டி பிடுங்க.
சும்மா தேவை கேட்டு பிடிங்கினாலும் அவ்வளோ அச்சனை இருக்காது. அதான் அங்கே தள்ளி போனால் பாலை பழம் ஆகலாம்.
அங்காளையா
சின்ன அதுவும் இப்படி சின்ன சின்ன மரமோ
ஆ வெறும் காயலாம்.
கணக்கு இருக்குதா பழம்?
போனால் ஆயலாம். அது இனி
கணக்கு மரம் இருக்கா?
இப்போ சீசன் தானே.
இறங்கானவங்களுக்கு அப்புறம் நடுவான்.
ஓ இது இதுலேயே ஒரு சின்ன மரம் ஒன்று நிற்கல பழம் வாஞ்சோம்.
இங்கே சொல்லியிருக்கலாம், போயிருக்கேன், நாங்கள் போயிருப்போமே.
நான் அதை எடுத்து போனால் கொஞ்சம் தள்ளி போகணும்.
அப்போ இதுக்கு வந்தால் எல்லா பழ மரம் இருக்கு.
தள்ளி போனோம் என்ன?
ஆ
நான் பாலம் என்ன பாலப்பழ மரம் இருக்குதுன்னா கொண்டு தான் நான் பார்த்தேனா? இல்லை
இல்லை அங்கே தள்ளி போனால் கணக்கு.
கணக்கு இருக்கா?
ம் வேறு இல்லை, அதெல்லாம் கீழே
பெரிய மரமா இல்லை கீழே கீழே?
குட்டி குட்டி இப்போ நான் இதான் ஆஞ்ச நாங்கள் இல்லை
இருந்த
ஆ
குட்டியில் நடக்கிறதா ஆயிடுறது.
குட்டி மரம் சின்ன மரம் இப்படி நின்று ஆஞ்சி சாப்பிட வேண்டியா.
அப்போ யாழ்ப்பாணத்துலேயும் பாலப்பழ மரம் கிடக்குது. என்ன
ம்
ஓ இருக்கு. ஓ இருக்கு.
கிடக்குது இருக்குது.
நல்லா நல்லா பால், இந்த பாலாக இருக்கும்.
ஆ
ம்
பக்கம் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
இந்த வாயை ஒட்டி கொண்டு இருக்கும். அதான் வாழைப்பழம் சாப்பிட்டா அதான் ஒரு அரியது வாய்களையும் பண்ணுறது.
அப்படி
சரியா
என்ன தண்ணி ஆழமா கிணறு?
நல்ல தண்ணி தானே.
அதனால
நல்ல தண்ணி இங்கே கடற்கரையோட.
ம் கடற்கரையோட நல்ல தண்ணி. குடி டேஸ்ட் பார்க்க போறீங்களா? அள்ளி தருது
பரவாயில்ல, பார்க்க தெரியுது தானே. தண்ணி கலரை பார்க்க எது இருக்குது, நல்ல தண்ணி மாதிரி கிடக்கு.
மண்ணோட சேர்ந்த ஒரு கிளறு உண்டு.
ம் ம்
நல்ல வெண்ணில எப்படி தானே. என்ன மாதிரி உங்களுக்கு இந்த கைப்பழம் சாப்பிடணும் அப்படி இருக்கு.
கஜுப்பழம் போன முறையும் காட்டு சாப்பிடான்னு
போன ஒரு ஆள் நீங்கள் பெருசாக சாப்பிடலாம். அண்ணா தான் விரும்பி சாப்பிடுவார். அண்ணா பாஞ்சு வாங்கி சாப்பிடு.
ஓ ஆனால் அவன் ஆ பாஞ்சு பாஞ்சு வாங்கினானோ.
அண்ணா பாஞ்சு வாங்கி சாப்பிட்டார். நீங்கள் போன வாரம் பெரிய அளவு சாப்பிட ஆர்வம் காட்டையில.
ம் சரி ஓகே.
வந்தோடனே வந்த வேலையை மட்டும் போட்ட சொல்.
அவன் அப்போ ஓடி போட்டு சுட்டான்.
என்ன இது பொழுது போகிறது தானே.
ம் பொழுது போறையில் ஒரு வயசுக்கு ஃபோட்டோ எனக்கு பிடிக்க சொல்லு.
அப்புறம் என்ன பிரச்சனைனா டீஷர்ட்ல நனைஞ்சு ஓடு வேற மழைக்கு நனைஞ்சு அம்பிட்டு வேணா
ஆ இல்லை வெளிநாட்டுக்கார வர சீசன் தானே என்ன?
சீசனு
அப்போ நீங்களும் வேற ஆசைப்படுவீங்க. இங்கே அம்மனு வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே நீங்கள் வந்து கொள்ளலாம்.
அம்பன் அந்த பள்ளிக்கத்தடி அதுக்கிட்ட வந்தா சரி.
ம் ஆக்களை விசாரிச்சா
இந்த இடத்துல வந்து கேட்டாலே இந்த இடத்துல சொல்லுவாங்க இதாலயம் மேலே இல்லை அங்கே ஒரு மடம் ஒன்று இருக்கு, அந்த அதாலயம் மாதிரிலாம்.
ம் போகிற பாதையை மட்டும் ஞாபகம் வச்சுங்களா? சரி.
உள்ளுக்க போட்டு நீங்கள் ஏதோ ஒரு அடையாளத்தை வச்சுட்டு போனீங்கன்னா திரும்பி வருவீங்க. இல்லாட்டி ரெண்டு நாள் தேடுதல் வேட்டு தான்.
<laughs> ஏடா பெரிய ஒரு
உள்ளுக்க போனால் கவரேஜும் குறைவு, ஜிபிஎஸ் மேப்பும் அடிக்கல. அது அதான்.
அப்படி ஒரு பிரச்சனை நடக்கு என்ன?
இங்கே இருக்கிற எல்லாம் அனுபவமான ஆக்கள் யாரையும் கூட்டிட்டு வந்தாலும் இல்லை தமிழ் ரோசா கூட்டி வந்து விடுவார்.
ம் ஓ என்ன கேட்டீங்கன்னா என்னோட யூடியூப்ல நம்பர் போடுறேன், கேட்டால் கூட்டி வருவேன் நான் உங்களை கூட்டி வந்து காய்ச்சி பழம் பிடிங்கி தருவேன் என்ன?
சரி நாங்கள் வந்தால் யாப்பில் இருந்து அங்கேருந்து வந்தால் ஏற்றிட்டு வாழ நிற்கிறார், ஏற்றிட்டு வந்து அப்படியே காட்டிட்டு அப்படியே திருப்பி கொண்டு பிள்ளைகிட்ட ஏற்றி அனுப்பி விடுவோம்.
ஆ ம் ஆ உங்களோட நம்பரை போட்டு விட்றேன். நீங்கள் வாகனம் வச்சுக்கிறீங்களா?
வானம் வச்சுக்கணும் டூரிசம் தானே.
ஆ நம்பரை கீழே போட்டு விட்றேன் டிஸ்கிரிப்ஷனில்.
அதை போட்டு விடுங்க.
அப்படியே எங்கால வந்தோம்னு சொன்னால் எங்கால கோயில் இருக்குது வேற எங்கால் பக்கம் இல்லை.
தங்கச்சா ஓடினா
என்ன நாங்கள் சொன்னோம் நாங்கள் ஒழிக்கிற போய் ஆ
போன வர ஞாபகம் இருக்கா? ஒரு அம்மா ஒரு ஆள் ஓடினா ஞாபகம் இருக்கா?
என்னது வீடியோ கட்டோ?
அண்ணாவோட கூட வயசோட அம்மா ஒரு ஆள் கூப்பிட அம்மா வாங்க வாங்கட ஓடினா அடிச்சு விழுந்து ஞாபகம் இல்லையா அவங்களுக்கு?
ஆ இதுல ரெண்டு பேரும் கதைச்சு இஞ்சால காய்ச்சி இப்படி எல்லாம் அங்கே இல்லை போய் ஒழிச்சிட்டு மூணு பேரும்.
கதைச்சுட்டாங்க. அதை இல்லை வாங்க அப்படி இதுக்கான ஒளிச்சு பிடிச்சி விளையாடல வந்தால
இஞ்சி வேற இருக்கும் இதுக்குள்ள நிற்கிறேன் வேற இருக்கும் இஞ்சி இல்லை வாங்க ஒளிச்சு பிடிச்சி விளையாடுவோம் மகாங்களோட.
என்ன
எங்க வர்றீங்க எங்க வர்றீங்க?
புடி புடி புடி.
ஆளை பார்த்தா பயமா இருக்கு.
யாரை பார்க்க பயமா இருக்குது இதுல?
என்ன பவிஷன் என்ன இருங்க
அங்க அங்க வேற
சொல்லுங்க, என்ன நடந்த என்ன நடந்த?
ஆ எல்லாம் வீட்டை போய் சொல்றேன்.
இங்க கைய பாருங்க. அது சரி,
இங்க வர நான்
இங்க வாப்போம்.
தம்பி விட்டேன் சொன்னதை
இங்க பாரு.
இங்க ஏன்டா
கதை சொல்றோம் கதை சொல்றோம்ப்பா.
வழுக்கி விட்டு இந்த
கதையை அந்த வெள்ளை பாலம் இருக்குதானே, வெள்ளை பாலம். வெள்ளை பாலத்துல வடிவா மெதுவாக தான் வந்து கொண்டு இருக்கும். மெதுவாக வந்து கொண்டு இருக்க ரெண்டு பேரும் சோடியா போய் கொண்டு வந்துச்சுன்னா அங்காலும் வடியும் போகுது வடியும் போகுது.
பொம்பளையா?
போக நாங்கள் அப்படியே வெள்ளை பாலத்தை கொஞ்சம் தாண்டி வந்துட்டோம். இங்கே ரெண்டு பேரும் இந்த சோடியா போனாக்கள் இதோட தட்டுப்பட்டு அடிவாட்டு பெரிய சவுண்டு கேட்குது. சவுண்டு கேட்க இவன் பின்னால் திரும்பி பார்த்து சொன்னாங்க ஆக்சிடென்ட். சரி ஆக்சிடென்ட் நாங்கள் தெரியும் தான் ஆக்சிடென்டா போய் தூக்கி இல்லை வேணாம். அப்போ தூக்க போகணும்னு சொல்லி நான் மெதுவாக தான் பிரேக் அடிச்சேன். பிரேக் அடிக்க அப்படியே சரிச்சு போட்டு சரிச்சு கொண்டு அப்படியே அந்த வெள்ளை பாலத்துக்கு தானே அப்படியே நான் ஒரு 10 மீட்டருக்கு அப்படியே சரக்கி கொண்டு போகிறோம். பாலத்துக்கு சரக்கி கொண்டு நாங்கள் போகிறோம்.
அந்த சிம்புண்ட வடை
சிம்ல படம் மாதிரி சரக்கி கொண்டு போகிறோம். பாலம் பண்ணுறதால பெருசாக காயங்கள் இல்லை. இரண்டா தேய் இது மட்டும்தான்.
காண முடியாது.
கதையே மோட்டர் சைக்கிள் எடு. நான் அந்த இதுல வீடியோ எடுக்கிற மாதிரி இதில் இருக்கிற வேற அது மோட்டர் சைக்கிள் எப்படி இருக்கணும்னா ஒரு முன் சில்லு இருக்குதானே, முன் சில்லு அந்த வெள்ளை பாலத்தின் அந்த பாலத்தின் இதோட கிடக்கு.
முன்சில்லு பாலத்துக்கு இறங்கி இருக்கு.
இந்த செருப்பு கண்ணாடியோட கொழுகி கிடக்கு ஒரு செருப்பு. நான் சரக்கு கொண்டு போய் நான் யோசிச்சது என்னன்னு சொன்னா, இந்த மேல் கண்ணாடி நான் சரக்கு கொண்டு போய் யோசிச்சேன் ஷாக்கி கதை.
எந்த கணக்கு?
நீ என்ன யோசிச்ச?
நாங்க செத்து போனோம் மட்டும் ஒரு நிமிஷம்.
அப்படி நீ யோசிக்கல, அப்படி யோசிக்கல, அப்படி இல்ல யோசிக்கல, கதை முடிஞ்சதா யோசிச்சது.
எழுப்பி போனதாமா
பேருந்து ஒரு இடத்த வச்சுக்கு பார்த்தேன், எனக்கு பெருத்தா நோயில் பெருத்தா இல்லை. அந்த இது கீழே இதுகள் எல்லாம் புதிய இதெல்லாம் நொந்தது.
அது அந்த இரும்பு உடம்பு தான்.
உங்களோட இரும்புடம்பு.
பேருந்து அடுத்த கட்டம் எனக்கு நோயில் என்று விளங்கிட்டு போனோம் எல்லாம் கிடக்குன்னு அது தெரியும் தானே, அப்ப உணர்ச்சியால தெரியும் தானே. பேருந்து வேணா பார்த்தேன், ஓகே ஓட்ட கொஞ்சம் அது பிரச்சனை இல்லை, காயங்கள் எடுத்திருந்தான். அடுத்த கட்டம் மோட்டர் சைக்கிளை பார்த்தேன். இந்த பேக்குக்கு பார்க்கணும் இல்லை, பேக்குக்கே சாமான் கிடக்குதான். அவன் பேக் எடுத்துட்டு வந்து பார்த்துட்டு இருக்கான். உடஞ்சு போட்டு.
நானா
நான் ரொட்டி கொண்டு வாங்க, ரொட்டி சுட சுட வந்து வடிக்காரர்கள் எல்லாம் ஓடிக்கொண்டு வருகிறோம். தங்களால தான் நாங்கள் அடிபட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி நான் அண்ணன் சொன்னேன். அண்ணன் நான் அப்படி அடிபட்டு நான் திரும்பி பார்த்தாவே இல்லை தூக்க போறேன்னு நினைச்சு நான் அடிபட்டுட்டேன். வண்டி கொண்டு போய் சட்டை படுத்து அந்த சரகிசில தேஞ்சிருக்கிறது எல்லாம் கீழே எல்லாம் தேஞ்சு
நான் பார்க்க போற இந்த தார் ரோட்டில் வந்து எஞ்சிருக்கு. என்ன இவன் உடம்புல வட்டு இவன் இரும்பு உடம்பு
மோட்டர் சைக்கிள் தூக்கிலாம் போடுதுடா. அதுக்கு இந்த சில்லு மேல வரை மாட்டி கிடக்கு. அதுக்குள்ள மோட்டர் சைக்கிள் தூக்கிலாம் போடுது.
என்ன நடக்கு
பேருந்து அவங்க எல்லாம் தூக்கி விட்டாங்க வந்து
தூக்கித்தான் வந்து மோட்டர் சைக்கிள் அரைவாசி உள்ளு போட்டு வீடியோவே
உண்மை கதை.
சத்தியமா
கிடக்குப்ப.
இவ்வளவு பட்டணி கண்டுக்க நான் நம்புறாங்க.
அது மோட்டர் சைக்கிள் ஒரு காயம் இல்லை.
இல்ல நீ ஏன் நம்புறா இல்ல சொல்லு பாபு.
டேய்
நாங்க அந்த அச்சிலம் பட்டா அப்புறம் நாங்க இப்படி சாப்பிடவாண்டு போன அடிச்சோம், அதால நாங்க நீ நம்புறா இல்ல.
பாபிக்கு வந்தோம் அதெல்லாம் நம்புறாரு.
அதான நம்புறேன். இவ்வளவு பாலத்துக்கு மேல என்ன மோடி சைக்கிள் உங்களுக்கு ரெண்டு மூணு காயம் தான் கிடக்கட்டுக்கு நான் நம்புறேன்.
அதெல்லாம் மச்சான் அது நல்ல மனசடா.
எடே அது நல்ல நல்ல மனுஷன்
அப்ப எங்கட மரம் கூட
எங்களை தெரியும்.
இது என்ன வானத்துக்கு அடி என்ன காயம் இல்லாத காரணம் அந்த டெண்டோக்கு கொலை கொண்டே தெரியும் என்ன பேர் அந்த
அது குரோத்தா
அந்த புரோசாரம் ஹெல்மெட்டை பாருங்க.
புரோசுவால தான் வாகனத்துக்கு அடிக்கும், வாகனத்துக்கு அடிக்கும்.
ஹெல்மெட் ஏற்கனவே நேரத்தில் கண்ணு உடைஞ்சு விட்டு.
இல்ல இல்ல இது இந்த உடஞ்சது.
ஒரு மாதிரி ஏதோ ஞாபகம் கிடந்தது, சின்ன ஆக்சிடென்டோட முடிஞ்சு வந்த ஞாபகங்கள். இந்த இடத்துல வேறங்க க்ரோஸ் பாரை எவ்வளோ தூரம் இந்த பைக் தேஞ்சிருக்கண்டு, இவ்வளோ தூரம் இப்படி தேஞ்சு கொண்டே போயிருக்குது.